Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. மெஷர்மெண்ட் கப்பால ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த தண்ணிக்கு ஏற்றவாறு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணியை வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். என்ன ரெசிபி நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாத நண்பர்களா இருந்தீங்களா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். நம்ம சேர்த்து இருக்கிற உப்பும் வந்து நல்லா அதோட கலந்து வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வருது. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப நம்ம எந்த கப்பால தண்ணியை அந்த அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ரவை எடுத்து வச்சிருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மீடியமான ஃபிளேம்ல வச்சு இதை வந்து நல்லா வந்து கிண்டி கொடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இது போல செய்யும் போது முறுக்கு வந்து ரொம்பவே சாஃப்டா வருங்க. இது போல நீங்க செய்திருக்க மாட்டீங்க. சப்போஸ் வந்து நீங்க செய்திருந்தீங்களான்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. பாருங்க, நல்லா வந்து அப்சர்வ் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அதுலயே அந்த ஆவிலேயே நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, மூடி போட்டு விட்டோம். அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஆவிலேயே வெந்து வரட்டும். பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்து இருக்கிற ரவை வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்க. இது அப்படியே இருக்கட்டும். நீங்க வேற ஒரு பவுல் கூட மாத்திக்கலாம். நான் வந்து இப்படியே தான் நான் இந்த வானொலியிலேயே நான் செய்து எடுத்துக்க போறேன். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம எந்த கப்ல ரவை அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஓமம் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு நல்லா வந்து கிரஷ் பண்ணிட்டு சேர்த்து விட்டுக்குங்க. நல்லா வாசமா இருக்கும். சேர்த்தாச்சு. இப்ப ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
நல்லா வந்து அழுத்தி அழுத்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம வெது வெதுப்பான தண்ணி வந்து காய வச்சு வச்சிருக்கோங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா வந்து ஒரு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து ரவை சேர்த்து இருக்கிறதுனால அது நிறைய வந்து தண்ணி உறிஞ்சி வரும். அதுவும் இல்லாம நம்ம பிழிய முடியாது, அது ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடைக்குங்க. அதனால கொஞ்சம் இழக்கமா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பச்சை தண்ணி சேர்க்காம வெது வெதுப்பான தண்ணியை வந்து சேர்த்துக்குங்க. இது போல சேர்த்து விட்டுட்டு டைரக்டா வந்து அப்படியே கையை வச்சு நீங்க கலரி விட வேண்டாம். ஒரு முறை நல்லா வந்து இது போல கரண்டிகளால மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது போல செய்யும் போதுதான் ஒரு சாஃப்டான கிறிஸ்பியான முறுக்கு வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்க, இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணி வந்து தேவைப்படுது. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. லைட்டா இது போல கரண்டியால மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு கைகளால பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க. இது போல சாஃப்டான பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதை நம்ம செய்யறதுக்காக கடாய் ஒன்று சூடுபடுத்திக்கிட்டுங்க. தேவையான அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டோம். ஹை ஃபிளேம்ல வந்து வச்சுக்குங்க. இப்போ வந்து ஒரு முறுக்கு குழலை வந்து எடுத்துக்குங்க. எந்த ஷேப்ல வேணுமோ எந்த அச்சு வேணுமோ அதை எடுத்துக்குங்க. நான் இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். இதை நம்ம முறுக்குழல்ல போட்டுக்கலாம். போட்டு விட்டுக்கிட்டு எண்ணெய் சுத்தீரியும் வந்து தடவி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து ஒட்டாம வரும். மாவு நல்லா இது மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு நீங்க பிடிச்சு வச்சுக்கிட்டு முறுக்குழல்ல வந்து போட்டு விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு போட்டு விட்டுக்கு பிறகு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது போல ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்குங்க. கொஞ்சமா வந்து இதுக்கு மேல ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ஒட்டி வராம இருக்கிறதுக்காக. இப்ப நான் பிழிஞ்சு எடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. நான் வந்து குட்டி முறுக்கை தான் நான் செய்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம எண்ணெயில வந்து சேர்த்துக்கலாம். உடனேவும் நீங்க திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு வந்து திருப்பி விடுங்க, இல்லைன்னா வந்து உடஞ்சி வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து முறுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்க பிழிஞ்சு எடுத்துக்குங்க. நான் வந்து சின்ன சின்ன முறுக்கா வந்து சேர்த்துக்க போறேன். எடுத்து போறதுக்குமே ரொம்ப ஈஸியா இருக்குங்க.
ரொம்ப சாஃப்டாவும் ரொம்பவே கிறிஸ்பியாவும் இருக்குங்க இந்த முறுக்கு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம ஃபர்ஸ்ட் போட்டதை திருப்பி விட்டுக்கலாங்க. இப்ப லாஸ்டா போட்டது வந்து ஒரு நிமிஷம் இருக்கட்டும், பிறகு வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்ப இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி விட்டு எடுத்துக்கலாங்க. டக்குன்னே வந்து ஒரு ரெண்டே நிமிஷத்துல இந்த முறுக்கு வந்து வெந்து வந்துடும். ஹை ஃப்ளேம்லயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். சலசலப்பெல்லாம் முழுமையா அடங்கி வரணுங்க. அதுக்கு பிறகுதான் நல்லா முறுக்கு வந்து வெந்து வந்திருக்குன்றது அர்த்தம். முழுமையா சலசலப்பு அடங்கின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, சலசலப்பெல்லாம் முழுமையா அடங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்பவே கிறிஸ்பியா இருக்குங்க. இதை நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து கூட சாப்பிடலாம். பாருங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து முறுக்கோட சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க செய்து எடுத்துக்கோங்க. இதே போல எல்லா முறுக்குகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு பிறகு பார்க்கலாம்.
பாருங்க, ரவையும் அரிசி மாவும் வச்சு ஒரு சூப்பரான கிறிஸ்பியான முறுக்கு வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோம். மாவு அரைக்க தேவையில்லைங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணவும் தேவையில்லை. ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான முறுக்கு வந்து நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. இது போல சிம்பிளான ஈஸியான மெத்தட்ல நிறைய முறுக்கு வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம பிளேலிஸ்ட்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்குங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.